அல்லாஹுதான் நம்மை படைத்தான், அனைத்தையும் படைத்தவன் என்பதற்கான அக்லி அறிவார்ந்த புத்தியை கொண்டு சிந்தித்து பார்க்கின்ற ஆதாரங்கள் என்ன? இந்த ஆதாரத்தை கூட ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா குர்ஆனுடைய ஒரு ஆதாரத்தை கொண்டே அக்லி ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல, இப்ப படிக்க போற ஆயத்துல அக்லி ஆதாரத்தை முன் வச்சிருக்கு. சம்இ ஆதாரம்ங்கிறது தகவல் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிற, கேட்பதை கொண்டு கிடைக்கிற செய்தியால் வருகிற ஆதாரம் சம்இ. அக்லிங்கிறது தகவல் மூலமாக இல்லாவிட்டாலும் சிந்தித்து பார்ப்பதை கொண்டு கிடைக்கிற ஆதாரங்கள். இந்த சிந்திக்கின்றதின் மூலமாக கிடைக்கிற ஆதாரத்தை அல்லாஹும் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறாங்கிறத வச்சு ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் அந்த ஆயத்தை இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. சூரா அத்தூர் 52வது அத்தியாயம் 35வது ஆயா. அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். படைப்பாளன் யாருமே இல்லாமல் தாமாகவே இவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்களா, அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைப்பாளர்களாய் இருக்கின்றார்களா? எல்லாமே தானா உருவாச்சு, படைப்பாளன் யாருமே இல்ல, படைப்புன்னு ஒண்ணு நடக்கல, அது அது தானாவே வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே தானா படைக்கப்பட்டு விட்டதா, தாமாகவே வந்துருச்சா? இல்ல இல்ல, அந்தந்த பொருளை தன்னையே படைச்சுக்கிச்சா சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த கேள்வியை யாரெல்லாம் நாத்திக கொள்கையில கடவுள் இல்லை, எல்லாம் தாமாக வந்தது அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு அறிவார்ந்த அக்லி ஆதாரத்தை வைத்து சிந்தித்து பார்த்து கேள்வி கேட்க. அப்ப இதற்கு பதில் சொல்ற சிந்திச்சு பார்க்கணும். ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் இதை முன்வைக்கிறாங்க. மனிதன் தன்னை தானே படைத்துக் கொள்ளவில்லையே. அப்படி படைத்துக் கொள்கிறான்னா இன்னைக்கு எந்த மனிதனால தன்னை தானே படைச்சுக்க முடியுதா? இல்லையே. ஒரு குழந்தை தன்னை தானே படைச்சுக்கிட்டு வருதா? இல்லையே. அல்லது இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் யாரும் தன்னையே தான் படைச்சுக்க முடியுதா? முடியாது. முன்பு அவன் எந்த பொருளாகவும் இல்லாமல் இருந்தான். சரி, ஒரு மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தையா தாயின் கர்ப்பத்துல ஒரு துளி விந்து துளியா உள்ளே இருப்பதற்கு முன்னாடி, ஒரு சினை முட்டைமா இருக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தான்? எங்க இருந்தான்? இல்லவே இல்லவன். இல்லாமை. அவன் இல்லவே இல்லை. இல்லாதவனாய் இருந்தவன் தன்னை எப்படி படைத்துக் கொள்ள முடியும்? இல்லாமை என்பது படைக்கும் ஆற்றலுடையதாக எப்படி ஆக முடியும்? ஷேக் உசைமீன் கேட்கிறாங்க. ஒன்று இல்ல, அது எப்படி தானே படைச்சுக்க முடியும்? அதான் இல்லையே. வாதம் என்ன? இருந்ததா? இல்ல. அப்புறம் இருக்கிறதுன்னு வைங்க. இந்த இருக்கிற ஒன்று முதல்ல இல்ல தானே. அப்படி என்றா படைத்தவன் ஒருவனால் தான் அது வந்திருக்கணும். இல்ல படைத்தவன் இல்லைன்னா சரி, முதல்ல அது இல்லாம இருந்துச்சே, இப்ப இருக்குதே, இப்ப இருக்கிற இது முதல்ல இல்லாமல் இருக்கும் போதே தன்னை படைச்சுக்கிச்சா? அப்படிதான் வந்துச்சா? இதான கேள்வி வரும். இப்ப முதல்ல இல்ல இல்லப்பா, ஆமாங்க இல்லைங்க. சரி, எப்படி நம்மிடம் கேட்டா அல்லாஹ் படைத்தான்னு சொல்லுவோம். அவர் இல்ல இல்ல அல்லாஹ்லாம் யாரும் இல்ல, கடவுள்லாம் இல்ல. சரி, அப்ப முதல்ல இல்ல இல்ல, அது எப்படி இல்லாத ஒண்ணு தன்னை படைச்சுக்கிச்சா? அது எப்படி முடியும்? அது எப்படி சாத்தியம்? அப்ப மனிதனை விஷயத்துல ஷேக் உசைமீன் சொல்றாங்க, மனிதன் தன்னுடைய தாய் அவனை படைக்கவில்லை, அவனுடைய தந்தை அவனை படைக்கவில்லை, படைப்பில் வேறு எவரும் அவனை படைக்கவில்லை. படைப்பாளன் என்று தற்செயலாக அவன் உருவாகுவதற்கும் சாத்தியமில்லை. ஏன்னா தாயும் தந்தையும் நாம ரெண்டு பேரும் களிமண் எடுத்து நமக்கு ஒரு குழந்தை பண்ணுவோமா அப்படின்னா பண்ணாங்க நம்ம. நமக்கு ஒரு குழந்தை பண்ணுவோமா? எப்படிமா குழந்தை பண்ணி பொண்டாட்டி சொன்னா கணவர் என்ன குழந்தை பண்ணலாமாங்கிறியா? எப்படி குழந்தை பண்றது? அதான் தான் களிமண் இருக்குதுங்க, களிமண் எடுத்து தண்ணி ஊத்தி பிசைஞ்சு, நான் அழகா பிசைறேங்க, நான் மாவு பிசை நீங்க பாத்திருக்கீங்களா? அழகா பிசைறேன், பிசைஞ்சு நீங்க எப்படி வேணும் சொல்லுங்க, மூக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, குழந்தைக்கு கண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, வாய் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, குண்டா இருக்கணுமா ஒல்லியா இருக்கணுமா, வெள்ளையா இருக்கணுமா, வெள்ளையா இருந்தா கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். அப்படி உருவாக்கிட்டாங்களா நம்ம? ஏன் இல்ல? முடியுமா? யாரால அதை செய்ய முடியுமா? இல்ல. அப்போ இது வந்து மகா முட்டாள்தனம். தாயும் படைக்கல, தந்தையும் படைக்கல, யாருமே படைக்கல, அல்லாஹ் படைக்கிறான். அதற்கு சில காரணங்களை வச்சிருக்கிறான், காரணங்கள். அதுக்கு இது இப்படி இதுதான் நடந்தாதான் இது நடக்கணும், இந்த குழந்தை பிறக்கும். குழந்தை இப்படி பிறக்கணும், அது கர்ப்ப பையில தான் பிறக்கும். குழந்தைங்களை நம்ம துணி பையில பிறக்குமா? அல்ல லேடிஸ் பேக்ல பிறக்குமா? அல்ல ஸ்கூல் பேக்ல பிறந்துருமா? நல்லா ஸ்கூலுக்கு போற குழந்தையா பெத்துக்கணும், ஸ்கூல் பேக்ல பெத்துக்கலாங்க அப்படின்னு நினைக்க முடியுமா? இதெல்லாம் பாருங்க, மனிதன் எவ்வளவு முட்டாளா இருக்கிறானா, எப்படி இவன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போது எல்லாம் பாக்குறான், தெரியுது. ஆனா அல்லாஹ்ங்கிற ஒருவன் இல்லைங்கிறானா எவ்வளவு பெரிய. அதனால தான் அக்லி ஆதாரம், அக்களை கொண்டு சிந்திச்சு பார்க்கிற ஒருத்தன் அல்லாஹ்வை மறுக்க முடியாது. ஒருத்தன் உண்மையில அல்லாஹ் இல்லைன்னு மறுக்கிறான், அப்படி எல்லாம் தானா வந்தா அவனுக்கு அக்களே இல்லைன்னு அர்த்தம், அவனுக்கு புத்தியே இல்லை, மடையன்ல மடையன், புத்தியே இல்லாதவன் அர்த்தம். ஆகவேதான் நாத்திகர்களை விட கடவுள் இல்லைன்னு மறுக்கிறவர்கள் இந்த உலகத்துல மகா முட்டாள்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்ணில் பார்க்கறது, கேட்கறது, பேசுறது எல்லாத்திலையும் அல்லாஹ் ஒருவன் படைக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம் இருந்துகிட்டே இருக்குது. அல்லாஹ் தான் இயக்குறாங்கிற ஆதாரம் இருக்குது. ஏன்னா கண்ணால பார்க்கும்போது வானம் பூமி எல்லாம் தெரியுது, காதால் கேட்கும் போது சத்தங்கள் இருக்குது, உணர்வது தொடுவது எல்லாத்துலயும் அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. அதையெல்லாம் கொண்டு புத்தியை கொண்டு சிந்திக்க வேணாமா? அப்போ சிந்திக்காதவன், அக்குல அதுக்கு பயன்படுத்தாதவன் அவன் ஒரு மிகப்பெரிய முட்டாள். அப்ப எதுவும் தானாக வந்தது. ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, உண்டாகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டாக்கும் மூலக்கர்த்தா இருப்பது அவசியம். மூலக்கர்த்தானா அதை படைக்கக்கூடியவன். எந்த பொருளா இருந்தாலும் படைக்கின்ற ஒருத்தன் இருந்தாக வேண்டும். இந்த படைப்பினங்கள் இந்த புதுமையான அமைப்பில் அமைந்திருப்பதும், இப்ப அல்லாஹ் படைச்சிருக்கிற இந்த படைப்புகளை, வானங்கள், பூமி, மலைகள், கடல்கள், ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் படைச்சிருக்கிற ஒவ்வொன்று புதுசு புதுசா படைச்சிருக்கிறானே, இதிலும் இதுல இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு. வானம் படைக்கப்பட்டிருக்குது, அதுல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அதோட இயக்கம், அதுல மழை பொழியப்படுது, மேகங்கள் நகருது, இது எல்லாத்துலயும் ஒரு கட்டுக்கோப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறதும் தற்செயலாக தோன்றிவிடவே முடியாது. இதெல்லாம் தானா திடீர்னு தற்செயலா ஒரு ஆக்சிடென்டா நடந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு கால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அறிவு அதை ஏத்துக்காது. தற்செயலாக நடந்துச்சு, எல்லாம் இந்த மாதிரி நல்லா அமைஞ்சு நடந்துகிட்டு இருக்குல்ல, தற்செயலா நடந்துகிட்டு இருக்குது அப்படி சொல்ல முடியாது. திடீரென தோன்றக்கூடிய ஒரு பொருள் அது அசலில் உருவாகும் போதே ஒரு ஒழுங்கமைப்போடு இருக்காது. திடீர்னு ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா அது தானா ஒரு ஒழுங்குல இருக்காது. அப்ப ஒழுங்கு வந்து இந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் எல்லாத்துலயும் அது வந்து படைத்தவன் ஒருவன் இருந்து அவனுடைய கட்டுப்பாட்டுல அவனுடைய திட்டப்படி நடந்தால் மட்டும்தான் இது சாத்தியம்.
உண்மையா இல்லையா? ஒரு திட்டம் இருக்குது. அல்லாஹ்வுடைய திட்டத்தின்படிதான் விதி, அதுதான் தக்தீர். அந்த தக்தீரை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கானே, அது வானத்திற்கும் அல்லாஹ் ஒரு தக்தீர் வச்சிருக்கான், பூமிக்கு வச்சிருக்கிறான், எல்லாத்துக்கும், ஒரு எறும்பா இருந்தா யானையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் விதியை வச்சிருக்கான். அப்ப அல்லாஹ் படைச்சு அந்த விதியை உருவாக்கி இருக்கிறான். அதுக்கு பிறகு நீடித்து நிற்கும் நிலையிலும் பரிணாம நிலையிலும் எப்படி அது ஒழுங்கமைப்புடன் திகழ முடியும்? அதுவும் தானா ஒண்ணு ஒழுங்கா இருக்காது. ஆனா ரொம்ப காலமா வானங்கள் பூமிகள் இருக்குது. அது மட்டுமல்ல, எல்லாம் ஒழுங்கோடு இருக்குன்னா இதெல்லாம் எப்படி தானா நடக்க முடியும்? வாய்ப்பே இல்ல, சாத்தியமே இல்ல. அதே மாதிரி இந்த படைப்புகள்லாம் தங்களை தாங்களே படைச்சுக்கவும் முடியல, முடியாது, அப்படி நடக்கவும் இல்லை, தற்செயலா தோன்றவும் இல்லை, தன்னைத்தானே படைத்துக் கொள்ளவும் இல்லை. இதை சொல்லிட்டு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை மேற்கோள் காட்டுறாங்க. சூரா அல் அராஃப் 7வது சூறாவுடைய 54வது ஆயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வார்த்தை. அல, நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், லஹுல் ஹல்கு வல் அம்ரு, அல்லாஹ் ஆகிய அவனுக்குத்தான், அவன்தான் படைப்பதற்கும் கட்டளையிட்டு அதிகாரம் செய்வதற்கும் ஆற்றல் உள்ளவன், அவனிடம்தான் அதெல்லாம் இருக்கிறது. படைக்கும் ஆற்றலும் கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரம் அவனுக்குரியதே. அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பின் காரணமாக, அவனுடைய கட்டளையின் காரணமாக தான் இந்த ஒழுங்கு திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இந்த பூமி இயங்கிக் கொண்டிருக்குது. யூனிவர்ஸ், பிரபஞ்சம், கேலக்சிஸ், நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே அது அதனுடைய வரையறையில வட்டத்துல சுழன்று கொண்டு மிதந்து கொண்டு இருக்குது. எதுவும் தானாகலாம் இதெல்லாம் நடக்கல. இந்த நாத்திய நம்பிக்கை இருக்குதுல, கடவுள் இல்லைன்னு மறுக்கிற இந்த கொள்கை, இது ஒரு முட்டாள்தனமான கொள்கைக்கு இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? இது ஒரு ஆணவத்தாலும் கர்வத்தாலும் வரக்கூடிய கொள்கை. படைப்பினங்களில் எவரும் படைத்தவனை ஆணவத்தின் அடிப்படையிலே தவிர மறுத்ததாக தெரியவில்லை. ஃபிரௌன் மறுத்ததை போல. ஃபிரௌன் கூட அல்லாஹ்வை மறுத்தான், அல்லாஹ்னு ஒருவன் இல்லைன்னு மறுத்தான். அது காரணம் என்ன? ஆணவம், அகம்பாவம். நீ சொல்லி நான் ஏத்துக்கிறதா, என்னை பொறுத்த கடவுள் இல்லைன்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிற கொள்கை. அப்ப நாத்திகர்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டா, அவங்களுக்கு புத்தி இல்ல, எது இருக்குன்னு கேட்டா ஆணவம் இருக்கு, அறிவில்ல, ஆணவம் இருக்குது. அவங்க அல்லாஹ்ங்கிற மிகப்பெரிய படைப்பாளனுக்கு முன்னு தங்களை பணிந்து தங்களை கீழாக்கி அவனுடைய அடிமைன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பில்லாத ஒரு மோசமானவர்களாக இருக்கிறாங்க. ஆணவம் இருக்கு, தலையில மண்டையில ஆணவம் தலைக்கேறி இருக்குது, கடவுள்லாம் இல்லைங்க அப்படின்னு பேசி இந்த வார்த்தையே ஆணவத்திலிருந்து வர்றதுதான். இணை வைப்பவராக இருந்த ஜுபைர் இப்னு முத்ஈம் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், இவங்க ஒரு சஹாபி, இவங்க சொல்றாங்க, ஃபலம்மா பலக ஹாதிஹில் ஆயா, இந்த ஆயத்தை இப்ப படிச்சோமே, இந்த ஆயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில ஓதும்போது ஜுபைர் இப்னு முத்ஈம் ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல ஜுபைர், அவங்க பேர் ஜுபைர், அவங்க வந்து முதல்ல ஒரு முஷ்ரிக்கா இருந்தாங்க. பிறகு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு தழுவிட்டாங்க. தழுவிய பிறகு தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுகை நடத்தினாங்க. அந்த மக்ரிப் தொழுகையில ரசூலுல்லாஹை பின்பற்றி அவங்க நின்று கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க சூரா தூர. ஓதும் போது இந்த ஆயத்து வருது, அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். என்ன, படைப்பாளன் யாரும் இல்லாம தாமாகவே இவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்களா, அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைத்துக் கொண்டு விட்டார்களா? அம் ஹலகுஸ் ஸமாவாதி வல் அர்த பல் லா யூகினூன். வானங்களை பூமியையும் இவர்களா படைத்தார்கள், இவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இல்லை. அம் இன்தஹும் ஹஸாயினு ரப்பிக அம் ஹுமுல் முஸைத்திரூன். அல்லது இவர்களிடம் அல்லாஹ்வுடைய கருவூலங்கள், உங்களது நபியே உங்களுடைய இறைவனுடைய கருவூலங்கள் கசானாக்கள்ல இவங்களுடைய கைவசம், இவங்களுடைய பிடியிலா இருக்கிறது, அல்லது இவர்கள் அவர்களின் மீது ஆதிக்கம் செய்கின்றார்களா? ஏதாவது இவங்களுக்கு என்னதான் ஏதாவது ஒரு ஆதிக்கம், ஏதோ கட்டுப்பாடு, அதிகாரம் இருக்குதா? ஒண்ணுமே இல்லையே என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கியிருக்கான. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. இதை கேட்ட உடனே ஜுபைர் இப்னு முத்ஈம் சொல்றாங்க, கால காத கல்பி அன் யதீர வذلك அவ்வல மா வகரல் ஈமானு ஃபீ கல்பி. இந்த ஆயத்து ஓதும் போது இதை கேட்ட உடனே என்னுடைய இதயம் ஒரு பறவையின் சிறகடிக்கிற பறவை போல பறக்கத் தொடங்கிவிட்டது. என் உள்ளத்திலே ஈமான் ஆழமாக இடம் பிடித்த ஆரம்பம் இதுதான். என்ன ஈமான் இடம் பிடித்தது இந்த ஆயத்தை கேட்டுத்தான் அப்படிங்கிறாங்க ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரியில 731வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்ப இதுல இருந்து தெரிய வருது என்னன்னு கேட்டா, ஒரு முஷ்ரிக்கு கூட அல்லாஹ்வே வணங்கக்கூடியவரா அவரை ஆக்கக்கூடிய ஆயாத்துகள், இணை வைக்கக்கூடியவரா இருக்கிறவருக்கு கூட, இருந்தவருக்கு கூட, அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன், எதுவும் தானா படைக்க முடியாது, தானா தோன்றாது, வானங்கள் பூமி யாரும் படைக்கல, அல்லாஹ் தான் படைத்தான். இந்த ஆயத்தை அவங்களுடைய ஈமானை உறுதிப்படுச்சு. அப்ப ஈமான் நம்முடைய உள்ளத்துல ஆழமா இறங்குவதற்கு எது தேவை? குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய வசனங்களை புரிந்து கொள்வதும் அதை சிந்திப்பதும் தேவை. ஜுபைர் இப்னு முத்ஈம் ரலியல்லாஹு அன்ஹு இதை சிந்திக்கிறாங்க. அவங்களுடைய உள்ளத்துல அவ்வளவு சந்தோஷம், ஈமான், அல்லாஹ் மீதான உறுதியான ஈமான் நல்லா உறுதியாகிவிட்டது, ஊன்றி விட்டது அப்படிங்கிற. இதுக்கு இந்த ஆயத்து தான் ஆரம்பம் அப்படிங்கிறாங்க ஜுபைர் இப்னு முத்ஈம் ரலியல்லாஹு அன்ஹு.